ஆனா கீழே இருக்கிற பல தம்பிமார்கள் அந்த சீமானிசத்தை ஏற்றுக்கொண்டு என்னை மிக கடுமையாக விமர்சித்தார்கள். ஆனால் பேரு வெற்றி குமரன், இந்த பக்கம் வலது பக்கம் தனம், தனம்னா என்ன? பணம். அண்ணன் தனம் அங்க இருக்கிறாரு. உலகத்தையே கட்டி ஆள்ற, ஜகத்தையே கட்டி ஆள்ற ஜெகதீஷ் பாண்டே இந்த பக்கம் உட்கார்ந்து இருக்கிறாரு. புகழுக்கு வெளிச்சம் தருகின்ற புகழேந்தி மாறன் நம்மோடு இருக்கிறாரு. இதெல்லாம் அப்படியே கூட்டி கழிச்சு பார்த்தா இப்ப கூட வெற்றி ஒரு வார்த்தையை சொன்னார். நான் வந்து உட்கார்ந்த உடனே சொன்னேன், வெற்றி இந்த ஒரு வார்த்தை மட்டும் நீங்க தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு. இல்லைண்ணா, அயோக்கியர்களை நாம் அடையாளம் காட்ட வேண்டும், அதற்காக நான் சொன்னேன் என்று சொன்னார். நிச்சயம் இது வாயால வடை சுடுற கூட்டம் அல்ல, சாதிக்கிற கூட்டம், சாதித்து காட்டுகிற கூட்டம். என்ன ஒண்ணு, நாங்க போராடின காலத்துல எல்லாம் எங்களுக்கு இத்தனை யூடியூப் இல்லை, இத்தனை சேனல்கள் இல்லை, அப்படியே பொசுக்கு பொசுக்குன்னு வெட்டி ஒட்டி அதை ப்ரமோட் பண்ற பிரபாகரன்கள், தங்கங்கள், வெற்றி குமரனுடைய சிஷியங்கள் கிடைக்கல. வெற்றிக்கிட்டு என்ன ரயில்வே ஸ்டேஷனுக்கு வரும்போது சொல்றாரு, முத முத ஒரு இருபது ஆண்டுல இப்பதானே நான் ரயில்வே ஸ்டேஷனுக்கே வர்றேன் அப்படின்னாரு. ஏன் வெற்றின்னு, நாங்க எங்க அண்ணனை பிளைட்ல தானே கூட்டு வருவோம், எங்க அண்ணன் பிளைட்ல தானே வந்து இறங்குவாரு.
அண்ணன் velmurugan அவர்களுக்கு நினைவு பரிசை வழங்குகிறார். எழுச்சி உரையை, தன்மான உரையை இதோ நம்மளுக்கு தகர வருகிறார் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர், தன்மான தமிழர், புரட்சி தமிழர் அண்ணன் velmurugan அவர்கள்.
எங்க கட்சியில இப்ப இது நம்ம கட்சி. இம்மா நாளா என்ன சொல்லிட்டு இருந்தேன், எங்க கட்சி நிர்வாகிகள் கொஞ்சம் அங்க இருக்கிறாங்க, வெற்றி பார்த்துக்க அப்படின்னு சொன்னேன். ஒட்டுமொத்தமா இப்ப இது நம்ம கட்சி, அனைவரையும் வெற்றி பார்த்துக்க. இங்க திருச்சியில இருந்து உங்களை பார்க்க எங்க தம்பி வந்திருக்காங்க. அது மாதிரி புதுக்கோட்டையிலிருந்து எல்லா மாவட்டங்கள்ல முக்கிய முன்னணி தலைவர், ஏக கடலூர் மாவட்டத்துல கூட எங்க மாநில இளைஞரணி தம்பிமார், மாவட்ட செயலாளர்கள்லாம் கூட வருகை இருக்கிறாங்க. வெற்றி என்ன பண்றாரு பார்ப்போம் அப்படின்னு. சேலத்துல ஒரு ஐயாயிரம் பேர்த்து சமீபத்தில் இணைந்த நம்முடைய பிரம்மபூர்த்தி, அது போன்று பல்லாயிரக்கணக்கானவர்களை இணைத்துக் கொண்டிருக்கிற நம்முடைய செல்வம், மோகன், நிறைய பேர் சொல்லிக்கிட்டே போகலாம். அமீர் உள்ளிட்ட எவ்வளவு எல்லா மாவட்டங்களிலிருந்து வருகை இருக்கிறாங்க. அதனால எல்லார் பேரையும் நான் சொல்லி ஒரு பேரை விட்டுட்டுனா வம்பு. இந்த தென் மாவட்டங்களை கட்சியை கட்டமைக்கிறதுக்குன்னு நான் தென்மண்டல பொறுப்பாளராக நம்முடைய ராமேஸ்வரம் ஜெரோன்குமார் அவர்களை நியமித்தேன். மாநில இளைஞரணியை கட்டமைப்பதற்கு முருகானந்தம் அவர்களை நியமனம் செய்தேன். இவர்களை எல்லாம் சுற்று சூழ்ந்து மேற்பார்வை செய்து கட்டமைப்பை உருவாக்குவதற்கு நம் கட்சியினுடைய தலைமை நிலைய செயலாளர் கனல் உ கண்ணன் அவர்கள் வருகின்றிருக்கிறார்கள். நம்முடைய ஊடகப் பேரவை தம்பி குமரவேல் அவர்கள் வருகின்றிருக்கிறார்கள். இன்னைக்கு வெற்றி இங்கே அண்ணன் தனசேகர, புகழேந்தி மாற, ஜெகதீச பாண்டியன் ஜெகதீச பாண்டிய அவர் வந்து அது சினிமாக்காரங்களுக்கே வரும் போல இருக்கு வார்த்தைகள், அப்படியே வந்து உழுது சரளமா அப்படியே ஏற்ற இறக்கத்தோட. அதெல்லாம் நமக்கு இல்லைங்க, உண்மையை ஒத்துக்கணும். அதனால அப்படிப்பட்ட ஆளுமைகள்லாம் இருக்கிறாங்க. ஆனா இவர்கள் எல்லாம் இல்லாத இடத்தை நிரப்பி வந்த அருமை தம்பி என்னுடைய திருவொற்றியூர் மாரிமுத்து, நம்முடைய ஏற்கனவே மிகப்பெரிய இணைப்பு விழாக்களை நடத்திய நம்முடைய பிரபாகரன், நம்முடைய அருமை சகோதரர் தங்கம், நம்முடைய வைரம், நம்முடைய பூபாலர் விழுப்புரம் மாவட்ட செயலாளர் இருந்து விலகி வந்தவர்கள், அதுபோன்று எண்ண எண்ணற்ற பழைய நிர்வாகிகள் வந்திருக்கிறார்கள். இன்னைக்கு புதிய வரவுகளும் வழக்கறிஞர்கள் போன்ற நிறைய மாவட்ட மாநில நிர்வாகிகள் எல்லாம் வருகிறது இணைந்திருக்கிறார்கள். நான் ஏற்கனவே தமிழக வாழ்வுரிமை கட்சியில் என்னோட பயணித்த அந்த தோழர்களுக்கு சொன்னேன், நம்ம வந்து நாம் நம்ம வடதமிழ்நாட்டில் இணையிற மாதிரி ரெண்டாயிரம் பேர், ஐயாயிரம் பேர், பத்தாயிரம் பேர்லாம் இணைய மாட்டாங்க. எண்ணிக்கையில் குறைவாக இருந்தாலும் அவர்களுடைய கள செயல்பாடு அற்புதமாக இருக்கும். என்ன கேட்டாங்க, பிரம்மமூர்த்தி ஏற்பாடு பண்ண மாதிரி இருக்குமாண்ணா, இல்லை இப்ப சேலம் பாஸ்கர் ஏற்பாடு பண்ண மாதிரி இருக்குமாண்ணா, இல்ல நம்முடைய கிருஷ்ணகிரியில பிரபா கருப்பிரபாகரன் ஏற்பாடு பண்ண மாதிரி, வெப்பொலியில் ஏற்பாடு பண்ண மாதிரி இருக்குமான்னு கேட்டாங்க. அதெல்லாம் அவ்வளவு எதிர்பார்ப்பெல்லாம் வேண்டாம். ஆனா வெற்றிக்குமரன் கூட இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறவுகளும் ஆக்கப்பூர்வமாக பணி செய்யக்கூடியவர்கள், அறிவுபூர்வமாக பணி செய்யக்கூடியவர்கள், ஆத்மார்த்த ரீதியாக மதுரை மண்ணுக்கு சொந்தக்காரர்கள். தன் உறவாக, சகோதரனாக, அண்ணனாக, தம்பியாக ஏற்றுக்கொண்டால் மதுரைக்காரர் உயிரே கொடுப்பார். அப்படிப்பட்ட உள்ளங்கள் இன்றைக்கு நம்மோடு இணைகிறார்கள். அவர்களை இணைத்து இந்த மதுரை தென்மண்டலம் முழுவதும் இங்கே ராஜ்குமார் அவர்கள் பேசுவது போல் பேசுகின்ற போது குறிப்பிட்டார்களே, அதுபோல் கட்டமைப்புகளை அமைப்பு ரீதியாக நாம் உருவாக்க வேண்டும். இங்கே வருகிருந்து இணைந்திருக்கிற ஒவ்வொரு உறவுகளும் தத்தமது கிராமங்களிலே கிளைகளை உருவாக்கி உறுப்பினர் எண்ணிக்கையை உருவா அங்கே அதிகமாக்கி ஒவ்வொரு பூத்துகளுக்கும் அந்த பூத்திலே அமரக்கூடிய அளவுக்கு ஒரு பத்து பேர், வெளியிலே நின்று வருகின்ற பொதுமக்களுக்கு வாக்கு கேட்கின்ற அளவில் ஒரு பத்து பேர் என்று ஒவ்வொரு பூத்திலும் குறைந்தபட்சம் ஒரு பத்திலிருந்து இருபது நபர்களை நாம் உருவாக்க வேண்டும். ஒரு சட்டமன்ற தொகுதியில சுமார் முன்னூறு பூத்து இருக்கு. அப்ப குறைந்தபட்சம் மூணு பத்து மூவாயிரம் பேர் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு விலை போகாத கட்சியினுடைய கொள்கைகளை, சித்தாந்தங்களை, கருத்துக்களை, நாம் கடந்து வந்த பாதைகளை எடுத்து மக்களுக்கு சொல்லக்கூடிய இந்த ஆற்றல் வாய்ந்த தம்பிமார்களை இனம் கண்டு கட்டமைப்பு ரீதியாக நம் கட்சியை பலப்படுத்த வேண்டும். அதற்கு இந்த எண்ணிக்கையில் குறைவாக இருக்கிற, நான் கூட சிவகங்கையில சொன்னேன், அப்ப நம்முடைய குட்டிமணி, பா நம்முடைய பாலா, அஜித்து இவங்கெல்லாம் தம்பிமார்கள்லாம் அங்கே இல்லை, நான் பார்க்கல. அங்க சொன்னேன், முருகானந்தம் கூட சிவகங்கையில ஒரு பத்து இளைஞர்கள் தான். ஆனா பத்து பேரும் அன்னையிலிருந்து இன்றைய வரையும் கொள்கை வழி நின்று தமிழக வாழ்வுரிமை கட்சியை தென் மாவட்டத்தில் தூக்கி நிறுத்திய புலிகளாக இருக்கிறார்கள். ஆக எண்ணிக்கை பெருசல்ல, எண்ணம் பெருசு அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி ராமேஸ்வரம் தலைமையில் அந்தோணி இங்க வந்திருக்காங்க, அவரோடு ஒரு இருபத்தஞ்சு முப்பது.
சிவகங்கையில் ஒரு இருபத்தஞ்சு முப்பது, அது மாதிரி அங்கங்கே எனக்கு ஒரு நம்ம சித்தி கூட ஒரு இருபத்தஞ்சு முப்பது, நம்ம திண்டுக்கல்ல ஒரு இருபத்தஞ்சு பேர் ஐம்பது பேர், எண்ணிக்கை ரொம்ப குறைவுதான். ஆனால் அவர்களுடைய செயல்பாடுகள் என்பது இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் இந்த மொழிக்கும் இந்த இனத்திற்குமான மிகப்பெரிய பங்களிப்பை தென் மாவட்டங்களில் அவர்கள் ஆற்றி வந்தார்கள். இன்றைக்கு வெற்றி அவர்களுடைய தலைமையில் இன்றைக்கு எத்தனையோ நிர்வாகிகள் இங்கு வரிசை கட்டி நின்று நம் கட்சியில இணைந்திருக்கிறார்கள். இவர்கள் ஒவ்வொரு தொண்டனும் ஒவ்வொரு கட்சியில் இணைத்துக் கொண்டவர்களும் குறைந்தபட்சம் நூறு பேருக்கு சமமானவர்களாக நாம் அவர்களை பார்க்கிறோம். அதுபோல வெற்றியோடு இன்றைக்கு இந்த அரங்கம் முழுவதும் வந்து இணைந்திருக்கலாம். இந்த அரங்கம் முழுவதும் இணைந்திருக்கிற ஒரு ஆயிரம் பேர் இருக்காங்க அப்படின்னு சொன்ன அந்த ஆயிரம் பேர் என்பவர்களும் இந்த தென் மாவட்டம் முழுவதும் பரவி கிடக்கின்ற தமிழ் ரத்த உறவுகள் அவர்கள். இங்க தென் மாவட்டத்தில் ஒரு ஊர்ல சொந்தம் இருந்துச்சா எல்லா ஊர்லயும் சொந்தம் இருக்கும். இப்ப என் தொகுதியில எனக்கு சொந்தம் இல்லாத ஊரே கிடையாது. அது மாதிரி இங்க வெயினரசனுக்கு சொந்த ஊராது இல்லாம ஏரியாவே திருச்செந்தூர் அந்த பகுதியில் இருக்காது. அப்ப இங்க ஒவ்வொரு தமிழ்ச்சாதி எனக்கு என்ன ஒரு மகிழ்ச்சினா, நான் சாதிக்காக சொல்லலை, இந்த மேடையில் இருக்கிற அத்தனை உறவுகளும் இந்த மண்ணின் பூர்வீகுடைய தமிழ்ச்சாதி உறவுகள் எனக்கு கிடைச்சிருக்கிறாங்க. நான் கால் நூற்றாண்டு காலம் பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கும்போது பார்த்தேன்னாக்கா எல்லாம் என் வன்னிய உறவுகளா இருக்கும். மிஞ்சி போனா பேருக்கு ஒரு தலித்து யாராச்சும் உட்கார வச்சிருப்பாங்க. ஆனா இங்க யாரு என்ன ஜாதின்னு எனக்கு தெரியாது. ஆனா அத்தனை பேரும் என் தமிழ்ச்சாதி என்பது மட்டும் எனக்கு தெரியும். ஒரு கட்சி வளர்கிறது என்று சொன்னால் அந்த கட்சியில் இந்த தமிழர் நிலத்தில் வாழ்கின்ற எல்லா சமூக மக்களையும் உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும். அப்படி எல்லா சமூக மக்களையும் உள்ளடக்கி ஒரு கட்சி கட்டமைப்பு ரீதியாக மிகச்சிறப்பாக தன்னுடைய வளர்ச்சியை சீரான பாதையை நோக்கி அது பயணிக்கிறது என்று சொன்னால் அது நீடித்து நிலைத்து இந்த நாட்டை ஆட்சி அதிகாரத்திற்கு வரக்கூடிய அளவுக்கு கட்டமைப்புள்ள கட்சியாக இந்த கட்சி இருக்கும். உதயகுமார் அண்ணா திருநெல்வேலியில நான் சந்திக்கும் போது சொன்னாங்க, இப்ப விருதுநகர்ல ஏற்கனவே தொலைபேசியில சொன்னாங்க, நான் கன்னியாகுமரியில் ஒரு அலுவலகம் திறந்து ஒரு கூட்டம் போட்டேன், நம்ம நிர்வாகிகள் எல்லாரும் வந்தாங்க, சரியான நபர்களா இருக்கிறாங்க, அதிகபட்சமா அவங்க ஒரு ஐம்பது பேர் தான் இருப்பாங்க. ஆனா ஐம்பது பேரும் சரியான புரிதலோடு, சரியான தெளிவோடு, சரியான சிந்தனையோடு இருக்கிறார்கள். கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு சொல்ல வேணாம், அது எஜுகேஷன்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் உள்ள மாவட்டம். ஆக அவர்கள் அனைவரும் தெளிவான பார்வையோடு இருக்கிறார்கள். அந்த தெளிவான தம்பிமார்கள் நம்மளோடு அணி சேர்கிறார்கள். ஏற்கனவே தெளிவான தம்பிமார்கள் என்னோடு இருக்கிறார்கள். இப்ப ஜெகநாதன் போன்றவர்கள், வழக்கறிஞர் போன்றவர்கள், பல மாவட்ட மாநில நிர்வாகிகள் கூடுதலாக இணைந்திருக்கிறார்கள். ஆக ஒவ்வொரு மாவட்டங்களையும் நான் பார்க்கிறேன். இங்க இந்த ஒருங்கிணைப்பு இயக்கத்தை தொடங்கிய வெற்றிக்குமரன் அதிகாரப்பூர்வமாக இன்று இணைந்திருக்கிறார். ஏற்கனவே புதுக்கோட்டையில் ஒரு கூட்டத்தோடு அண்ணன் தனசேகரன் இணைந்து விட்டார். நம்முடைய புகழேந்தி மாறனும் ஜெகதீஷ் பாண்டியனும் சென்னையில் ஒரு பெரும் கூட்டத்தோடு ராஜ்குமார் போன்றவர்களால் அவர்களை இணைந்து விட்டார்கள். ஆக ஒவ்வொரு மாவட்டமாக கருப்பிரபாகரன் அங்கே கிருஷ்ணகிரியிலேயே, நம்முடைய தங்கம் வைரம் உள்ளிட்ட பல படிய வேட்பாளர்கள் இருந்தவர்கள் சேலத்தில் இணைந்திருக்கிறார்கள். இப்படி நாளோரு மேனியும் பொழுதோறு வண்ணமும் இணைப்பு விழாக்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு இடையில் நான் திமுக நண்பர் வந்திருக்கிறார், கோபித்துக் கொள்ளக்கூடாது. ஆளுகின்ற திமுகவில் இருந்தும் ஆண்ட அண்ணா திமுகவில் இருந்தும் தேமுதிக, பாமக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளிலிருந்து இணைந்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனா எல்லாருக்கும் ஒரே நேரத்தில் போராம வந்துருங்கிறதால பல செய்திகளை நாங்கள் வெளியிடவே இல்லை. இன்னும் பல ஆயிரம் பேர் இணைப்பு விழாவிற்கு தேதி கேட்டு காத்திருக்கிறார்கள். இது எதை காட்டுகிறது என்று சொன்னால் நம் கட்சியினுடைய வளர்ச்சியை காட்டுகிறது. அதிலும் குறிப்பா இந்த ஒரு வெற்றி வந்து இங்க முருகன் சிலையை கொடுத்திருக்கிறார். இங்க ஜெகதீஷ் பாண்டே ஒண்ணு சொன்னார், எதை ஈசன் ஜெகதீசன் ஜெகத்தை ஆளக்கூடியவன். எனக்கு அதுல நம்பிக்கை இல்லை, ஆனா இப்ப கொஞ்சம் நம்பிக்கை வருது. ஏன்னா பேரு வெற்றி குமரன், இந்த பக்கம் வலது பக்கம் தனம், தனம்னா என்ன? பணம். அண்ணன் தனம் அங்க இருக்கிறாரு. உலகத்தையே கட்டி ஆள்ற, ஜகத்தையே கட்டி ஆள்ற ஜெகதீஷ் பாண்டே இந்த பக்கம் உட்கார்ந்து இருக்கிறாரு. புகழுக்கு வெளிச்சம் தருகின்ற புகழேந்தி மாறன் நம்மோடு இருக்கிறாரு. இது எல்லாம் அப்படியே கூட்டி கழிச்சு பார்த்தா வேறு முருகன் ஆறு முகம் நீங்க சொன்னாரு. நம்ம வர்ணனையாளர் பேர் என்ன வச்சு அற்புதமான நண்பன் உனக்கு கிடைச்சிருக்கிறாரு. முனைவர் கண்ணதாசன், கவிஞர் கண்ணதாசனை நாம் அறிந்திருக்கிறோம். நமக்கு ஒரு கவிஞர் வழியில் ஒரு முனைவர் கண்ணதாசன் கிடைச்சிருக்கிறார். பாருங்க, அந்த பேர்லாம் அப்படியே அமைதி. ஏற்கனவே உலகத்தை ஆளக்கூடிய தேரோட்டி யாரு? கண்ணன். எங்க தலைமையில ஒத்தாது தமிழ்நாடு முழுக்க சுத்தி வருவார் மனுஷன். அதனால எனக்கு அமைஞ்சிருக்கிற ஆள் எல்லாம் ஒரு சரியான ஆளா நம்முடைய முன்னத்தியர்கள் முன்னோர்கள் கடவுள் மீது நம்பிக்கை வைத்து வைத்த பேர்கள் என்று நினைக்கிறேன். அது அனைத்தும் எங்க உட்கார்ந்துருக்க? ஒரே மேடையில் உட்கார்ந்துருக்கு. அரசு எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து எங்க போவோம்? அரசாங்க அதிகாரத்துக்கு. வே நம்முடைய அண்ணன் வியன் அரசு பேர்லயே அரசு வச்சிருக்கிறார். அவரும் வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி அதிகாரப்பூர்வமாக ஒரு தேதியை கேட்டிருக்கிறார். அவரும் நம்மோடு இணைய இருக்கிறார். ஆக இந்த தமிழ் குடிகள் ஆண்டாண்டு காலமாக தென் மாவட்டத்தில் சாதிய முரண்களாக பின்னப்பட்டு பிணக்கப்பட்டு பிளந்து கிடந்த தமிழ் சமூகங்கள் ஒன்று கூடுகிற ஒரு சூழல், வடக்கே ஆதி தமிழர்களும் அந்த பூர்வீக குடி தமிழர்களும் ஒரு இணக்கமான ஒரு சூழல், தென் தமிழகத்தில் ஒரு சூழல், மத்திய மண்டலத்தில் ஒரு சூழல், தஞ்சை மண்டலத்திலே ஒரு சூழல், எனது இஸ்லாமிய உறவுகள் என்று போற்றப்படுகின்ற பழனி பாபா அவர்களை கொள்கைகளால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட எண்ணற்ற முற்போக்குவாதியாக இருக்கின்ற வாழ்ந்து வருகின்ற இளைய இஸ்லாமிய சகோதரர்கள் எனக்கு நமக்கு பின்னால் அணிவகுத்துக் கொண்டிருக்கிறார்கள். நிச்சயம் இது வாயால வடை சொல்ற கூட்டம் அல்ல, சாதிக்கிற கூட்டம், சாதித்து காட்டுகிற கூட்டம். அதனால உங்களுக்கு எல்லாருக்கும் பொறுப்பாளர்களாக நியமித்த பிறகு உங்களை புலியூர் தோட்டத்தில் அழைத்து அங்கே பயிற்சிரங்கம் அமைக்கப்பட்டிருக்கிறது. தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய நிறுவன தலைவராக பொறுப்பேற்றிருக்கிற நான் இந்த தமிழ் சமூகத்துக்கு ஒரு நாற்பது ஆண்டு காலம் என்னுடைய பணிகள் என்ன என்பதை தேதி வாரியாக புகைப்படத்துடனும் ஆதாரத்துடனும் இந்த நாட்டினுடைய தமிழ் தேசிய விடுதலைக்கும் சரி, தமிழ் ஈழ விடுதலைக்கும் சரி, நானும் எனது சகோதரர்களும் எனது குடும்பமும் ஆற்றிய பங்களிப்பு என்ன என்பதையெல்லாம் நாங்கள் எடுத்து உங்களுக்கு சொல்ல இருக்கிறோம். நீங்க அதிலிருந்து அதை ஆய்வு செய்து நாம் ஏற்றுக்கொண்ட தலைமை சரியான தலைமையா, ஏற்றுக்கொண்ட தலைவர் சரியான தலைவரா? வெற்றி சொன்னார்ல, நாங்க அப்படியே கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி அப்படியே இந்த குதிரத்துக்கு லடாயம் கட்டுற மாதிரி அப்படியே நாங்க இருந்துட்டோம். பக்கத்துல எந்த பக்கமும் அந்த பக்கமும் யாரு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா, சமூகத்துக்கு தமிழ் தேசியத்துக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஈழ விடுதலைக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எதையும் நாங்கள் தெரிந்து கொள்ளவில்லை. அண்ணனை பற்றி இரண்டு ஆண்டுகளாக தெரிந்து கொண்ட பிறகு அண்ணன் தலைமையை ஏற்பதற்கு நான் சம்மதித்தேன் என்று சொன்னார் அல்லவா? அதுபோன்று வெற்றிக்குமரனை போன்று, ஜெகதீஷ் பாண்டியனை போன்று, புகழேந்தி மாறனை போன்று, அண்ணன் தனசேகரனை போன்று, அண்ணன் சுபோதயகுமாரை போன்று, தடா ராசாவை போன்று, ஆவல் கணேசை போன்று, ராஜகுமாரை போன்று தெரிந்து கொள்ளாத இன்னும் எத்தனையோ உறவுகள் இருக்கிறார்கள். அவர்களிடத்தில் சண்டையிடாமல் பக்குவமாக அவர்களை பண்படுத்துவோம். இப்ப எங்க பிரபாகரன் தங்கம், எங்க மோகன்ராஜ் இவங்கெல்லாம் ஐடி அலுவலகத்தை போட்டு கொஞ்சம் கொஞ்சமா இந்த செய்தியை கடத்துறாங்க. திருச்சியில என் சகோதரன் ராயல் ராஜா இன்றைக்கு வழக்கறிஞர் பிறப்பை வைத்துக் கொண்டு அந்த செய்திகளை கடத்துறார். இன்றைக்கு அதை இளைஞர்கள் ஆய்வுக்கு உட்படுத்துறாங்க. அதில் கேள்வி கேட்கிறாங்க, கட்சியில் முன்னத்தியர்கள் பதில் சொல்லுகிறார்கள். ஓ அப்படியா, அது எல்லாம் எங்களுக்கு தெரியல அப்படின்றாங்க. ஏன் தெரியல? இங்க கூட சில பத்திரிகையாளர்களுக்கு கூட நான் செல்ற செய்தி புதிதாக இருக்கிறது. இந்த கால் நூற்றாண்டு காலம் என்னுடைய அரசியல் வாழ்வில், குறிப்பாக ஒரு பதினஞ்சு ஆண்டு காலம் சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்து தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பிரச்சனைகளுக்காகவும் தமிழக சட்டமன்றத்தில் ஓங்கி ஒரு குரல் சமரசமற்று ஒலித்துக் கொண்டு இருந்தது, இப்போதும் இருக்கிறது என்று சொன்னால் அது velmurugan ஆகிய நான். அது கலைஞராக இருக்கலாம். இன்னைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் கோச்சுக்கிறார், நான் வந்து தெலுங்கானாவில தாய்மொழி தமிழாக, எங்க தமிழ்நாட்டில் தெலுங்கானாவில் தெலுங்கு தாய்மொழியாக இருக்கணும், சிபிஎஸ் ஸ்கூல்ல, ஐபி ஸ்கூல், இன்டர்நேஷனல் சிலபஸ்ல எல்லாரும் போட்டிருக்காங்க, நீங்களும் போடணும் ஆதாரத்தை காட்டும் போது ஒரு அமைச்சர் எழுந்து சும்மா முந்திரி கொட்டை மாதிரி பேசாதீங்க உட்காருன்றார். ஆனா கலைஞரை நேருக்கு நேராக வைத்துக் கொண்டு நான் அன்றைய தினம் ஈழத்தில் என் மக்கள் கொத்து கொத்தாக செத்துக் கொண்டிருக்கிறார்கள், முத்தமிழ் அறிஞரே, தலைவர் கலைஞரே, தமிழின தலைவரே, உங்கள் பெயரால் நீங்கள் நடத்துகிற கலைஞர் தொலைக்காட்சியில் மானாட மயிலாட என்ற நிகழ்ச்சி நடத்துகிறீர்கள், அதில் மானும் ஆடவில்லை மயிலும் ஆடவில்லை என்று என் தாய்மார்கள் மன்னித்துக் கொள்ளுங்கள், சபையில் சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன், நமிதாவின் மார்தான் ஆடிக்கொண்டிருக்கிறது என்று சட்டமன்றத்தில் நாட்டுடைய முதலமைச்சரை பார்த்து நேருக்கு நேராக கேட்டவர் velmurugan. கலைஞர் தலைகுனிந்து துரைமுருகனை எழுப்பி பதில் சொல்ல சொன்னார். இந்த திராவிட இயக்கங்கள் ஒரு ராஜதந்திரத்தை கையாளுறாங்க. அதிமுக கடந்த காலத்தில் தமிழ்நாட்டு வேலை தமிழருக்கே என்பதை மறுத்து அவர் கொண்டு வந்த சட்டத்தை எதிர்த்து நான் பேசிய போது, அவர்கள் தமிழ்நாட்டுக்கு செய்த துரோகத்தை சட்டமன்றத்தில் அடுக்கிய போது, நான் பிறந்த சமூகத்திலிருந்து கிருஷ்ணகிரி கே பி முனுசாமியும் ஆத்தூர் பகுதியைச் சேர்ந்த கோவிந்தசாமி என்ற எம்எல்ஏவையும் எழுப்பி எனக்கு எதிராக சட்டமன்றத்திலே கோஷமிடச் செய்கிறார்கள். எதிர்வரிசையிலேயே ஜெய சிவசங்கரை எழுப்பி பதில் சொல்ல சொல்லுகிறார்கள். என்ன ஒண்ணு, நாங்க போராடின காலத்துல எல்லாம் எங்களுக்கு இத்தனை யூடியூப் இல்லை, இத்தனை சேனல்கள் இல்லை, அப்படியே பொசுக்கு பொசுக்குன்னு வெட்டி ஒட்டி அதை ப்ரமோட் பண்ற பிரபாகரன்கள், தங்கங்கள், வெற்றிக்குமரனுடைய சிஷியன்கள் கிடைக்கல. எங்க ஜெகதீஷ் பாண்டியன் மாரி ஏற்ற இறக்கத்தோட வசனம் பேசுற ஆள் எங்களுக்கு கிடைக்கல. அவருக்கு கிடைச்சது உங்களை மாதிரி சொந்த செலவுல வெற்றிக்கிட்டு என்ன ரயில்வே ஸ்டேஷன் வரும்போது சொல்றாரு, முத முத ஒரு இருபது ஆண்டுல இப்பதானே நான் ரயில்வே ஸ்டேஷனுக்கே வர்றேன் அப்படின்னு. ஏன் வெற்றின்னு, நாங்க எங்க அண்ணனை பிளைட்ல தானே கூட்டு வருவோம், எங்க அண்ணன் பிளைட்ல தானே வந்து இறங்குவாரு. அதே மாதிரி சர்க்கிட் ஹவுஸுக்கு வரும்போது அதான் சொன்னாரு, ஏன்னா நாங்க எங்க அண்ணனுக்கு இருக்கிறதே முதல்ல நல்ல ஹோட்டல் தான் போட்டு கொடுப்போம் கொடுங்க. நான் கூட இப்பயும் சொல்லுவேன், எங்க மோகன்ராஜ் மாரி ஆளுகிட்டலாம், இப்ப எங்க கட்சியில வசதியான யாராச்சும் ஒரு ரெண்டு பேர் உழைச்சி சம்பாரிச்சு கொஞ்சம் பொருளாதார நிலையில இருந்தாங்கன்னா அவங்க நல்ல ஹோட்டல்ல போட்டு கொடுத்தாலும் போய் தங்குவேன், எதுவும் கிடையாது. இங்க களி தான் இருக்கு, கூழ் தான் இருக்கு, குடிச்சிட்டு இங்க இருக்கிற தெருவில் ஒரு பாய் போடுவோம், இல்லை கட்டில் போடுறோம், கையில் கட்டில், இதுலதான் படுக்கணும் என்று சொன்னாலும் கூட அதையும் இன்முகத்தோடு ஏற்றுக்கொண்டுதான் இந்த அரசியல் பயணத்தை நான் தொடர்ந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு விமான டிக்கெட் தான் வேணும், எனக்கு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் தான் வேணும், எனக்கு பயணிக்க ஃபைவ் ஸ்டார் கார் தான் வேணும் அப்படிலாம் கிடையாது. எந்த சூழலிலும் வாழ பழகி கொட்டோம். தமிழரசனுடைய சீடர்களாக இருந்த லெனின், சின்னத்தம்பி, ஆலப்பக்கம் முருகேசன், நம்முடைய சுப இளவரசன், கோக ராமசாமி, தமிழ் போன்ற எண்ணற்ற தமிழ் தேசிய விடுதலை போராளிகளோடு அந்த முந்திரிக்காட்டு முசுரந்தோப்பில் நாண்டிமடம் செம்பர நம்முடைய செந்துறை பகுதிகளிலே வலம் வந்தவன். உலகம் சிவிர்க்க நாள் வலுது உயர்த்தி வைய உணர்த்தி வையடா வெடிமருது என்று முழக்கமிட்டு பதினான்கு பதினைந்து வயதுகளிலே வெடிகுண்டுகளை தயாரிப்பதற்கும் ஆயுதங்களை கையாளுவதற்குமான பயிற்சி எடுத்த முந்திரிக்காட்டு மண்ணில் வெறும் செம்மண் பூமியில் எங்கள் கைகளையே தலையாணியாகி படுத்துறங்கிய காலங்கள் எல்லாம் உண்டு. அதற்கு பிறகு சென்னைக்கு வந்து கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி அந்த சென்னை சொகுசு வாழ்க்கையில் கூட என் அறையிலேயே வெடிகுண்டுகள் தயாரிக்கப்பட்டுதான் இலங்கை தூதரகம் எல்லாம் தாக்கப்பட்டது. இந்த வழக்குகளை எல்லாம் நாங்கள் சந்தித்தவன். தமிழ் தேசிய அரசியலுக்கு நாங்கள் ஒன்றும் இன்றைக்கு வரவில்லை. இரக்கங்கள் தமிழ் தேசிய அரசியல், திராவிட அரசியல், காங்கிரஸ் அரசியல் என்று பெருந்தலைவர் காமராஜர் அரசியலில் பங்கெடுத்த எமது முன்னத்தியர்களுடைய அரசியல் என்று எல்லா அரசியலும் உள்வாங்கி பக்குவப்பட்டு பண்பட்டு ஒருவனாகத்தான் இன்றைக்கு உங்கள் முன் நான் இருக்கிறேன். ஆதலால் நான் உணர்ச்சி வயப்பட்டாலும் கூட அதில் ஒரு நியாயம் இருக்கும், தர்மம் இருக்கும், நீதி இருக்கும், உண்மை இருக்கும். அதுக்காகத்தான் நான் கோவப்படுவேன். ஆனா எனக்கு உண்மைக்கு மாற அவதூறுகளை கிளப்பி விடுறான். இவருக்கு முந்நூறு ஏக்கர் என் பேர்ல இருக்கலாம், இருநூறு ஏக்கர் என் பேர்ல இருக்கலாம், என் பங்கு மகள் எல்லாம் நூற்றுக்கணக்கான பேர் இருக்கிறான். டேய், இருநூறு ஏக்கர் எம்எல்ஏ தான், அப்ப நாங்களாம் என்ன நடந்தாலும் நாளைக்கு கத்தி எடுத்துட்டு வந்துருவான் சண்டைக்கு. அப்ப எப்படியெல்லாம் ஒருவன் அரசியலிலே பொது வாழ்விலே நேர்மையாக தூய்மையாக நாம் சில கருத்துக்களை முன்வைத்து ஒருபடி முன்னே ஏறுறோம்னா எப்படியெல்லாம் காலை பிடிச்சி இழுக்கிறதுக்கு அவதூறுகளை அள்ளி வீசுகிறார்கள்.
ஆக அந்த அவதூறுகளை எல்லாம் நாம் புறந்தள்ளிவிட்டு இங்கே வெற்றி அவர்கள் வேதனையோடு குறிப்பிட்டார்கள். வெளிநாட்டில் இருந்து கொண்டு எதை வேண்டுமானாலும் எழுதலாம். அவன் ஒரு நாள் விடுப்பு கிடைக்கின்ற போது அவன் அவனுக்கே உரிய பாணியிலே படுத்துக்கொண்டு எந்த பதிவுகளை வேண்டுமானாலும் போடலாம். இப்ப நவீன டிஜிட்டல் உலகம் வந்து விட்டது. குரல் பதிவை போட்டாலே ஆட்டோமேட்டிக்கா அதுவே டைப் அடிக்குது. அவன் குடிச்சிட்டு என்ன ஓலர்னாலும் ஓத்தா உம்மா எல்லாம் வந்துடும், அது வரும். ஆனா நீங்க கவலைப்படாதீங்க, அதே உள்ளங்கள் தான். இப்ப நீங்களே இங்க உட்கார்ந்துருக்க பாதி பேருக்கு மேல நாம் தமிழர் கட்சியில் இருந்தவங்க, நீங்க தரக்குறைவா என்னை என்னை விமர்சனம் இல்லை, ஜெகதீஷ் பாண்டியன் விமர்சனம் பண்ணது இல்லை, தனசேகரன் முகநூலி என்னை விமர்சனம் பண்ணி பார்த்தது இல்லை, புகழேந்தி மாறனையும் நான் பார்த்ததில்லை. ஆனா கீழே இருக்கிற பல தம்பிமார்கள் அந்த சீமானிசத்தை ஏற்றுக்கொண்டு என்னை மிக கடுமையாக விமர்சித்தார்கள். ஆனால் செய்தி சொல்ல வேண்டிய செய்தியை சொல்ல வேண்டியவர்கள் சொன்ன போது, தெரிய வேண்டிய செய்தியை தெரிய வேண்டியவர்கள் தெரியப்படுத்திய போது அவர்கள் அதற்காக மனம் வருந்தி இன்றைக்கு நம்முடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு இணைந்திருக்கிறார்கள் அல்லவா? அப்படித்தான் வெற்றி குமரன் என்கிற நட்பின் காரணமாக இருபது ஆண்டு காலம் நீங்கள் ஏற்றுக்கொண்ட தலைமை ஒருங்கிணைப்பாளருக்கு ரத்தமும் சகதியுமாக ஒரே தட்டில் ஒரே இலையில சாப்பிட்டு ஒரே கட்டில தூங்கி நீங்க பயணித்து இந்த கட்சியை வளர்த்தெடுத்திருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் என்னை போன்று ஒரு உணர்ச்சி வயப்பட்டு ஒரு தர்மத்தின் அடிப்படையில், நீதியின் அடிப்படையில், உண்மையின் அடிப்படையிலேயே என்னுடைய சுபாவம் அப்படி இருக்கு. நான் velmurugan, நீங்க வெற்றி, அவ்வளவுதான் வித்தியாசம், வேற ஒண்ணும் இல்லை. அந்த உண்மையை நாம் சொல்லுகின்ற போது, அந்த உணர்ச்சியோடு சொல்லுகின்ற போது, கண்டிக்கின்ற போது சில பேர்களுக்கு கோபம் வரத்தான் செய்யும். அந்த கோபம் உங்களை அங்க போட்டு கொடுக்கத்தான் செய்வான். அப்படி போட்டு கொடுத்தனுடைய விளைவுதான் இன்றைக்கு நீங்கள் சேர வேண்டிய இடத்துல சேர்ந்திருக்கிறீங்க. அதற்கு அந்த மருதமலை முருகனுக்கு, அந்த பழனி முருகனுக்கு, அந்த திருச்செந்தூர் முருகனுக்கு, இந்த ஆறு படை கொண்ட முருகனுக்கு நீங்கள் நன்றி சொல்லுகிறீர்களோ இல்லையோ, நான் சரியானவர்களை என்னோடு காலம் கையளித்ததற்காக நான் நன்றி கூறுகிறேன். அந்த இயற்கைக்கு, அந்த தமிழ் கடவுள் முருகனுக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். ஒட்டுமொத்த உலகம் பூரா இருந்த நாம் தமிழர் தம்பிகளும் பார்த்தான், பொதுவான தமிழனும் பார்த்தான். இவங்க பிரிஞ்சு போய் வேற ஒரு கட்சி தொடங்குறாங்க, இயக்கம் தொடங்குறாங்க, velmurugan ஐ கூப்பிடுறாங்க, எதுக்கு கூப்பிடுறாங்க, velmurugan என்ன பேச போறாரு அப்படி என்று உற்று அந்த மாவீரனால் கவனிக்கப்பட்டது. அந்த மாவீரர்கள் திலகம் செய்த அந்த உயிர் தியாகம், அந்த அற்புதமான தியாக வேங்கைகளுக்கு நாம் செலுத்திய அந்த வீரவணக்க நிகழ்வின் மேடையில் எனக்கு அப்பழுக்கற்ற மிகச்சிறந்த ஆளுமைகளை என் கைகளில் கையளித்திருக்கிறது. அந்த மாவீரர்களுக்கு இந்த நேரத்தில் என் வீர வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். அந்த மண்ணில் மாண்டு போனார்கள் அல்லவா, அந்த மேடையிலே நாங்கள் ஒன்று கூடினோம். அந்த மேடை புனிதர்களின் மேடை, புனிதர்களை எல்லாம் ஒன்று சேர்த்திருக்கிறது. எனக்கு பெரிய மகிழ்ச்சி. சுபோதயகுமார் வந்து என்கிட்ட பேசும்போது சொன்னாங்க, என் முன்னாடி பெரிய ஆயிரக்கணக்கான பேர்லாம் இருக்காங்கன்னு நீங்க அதெல்லாம் நினைக்காதீங்க. நான் அவர் பேச்சுவார்த்தையில எப்படி சேர்றது இப்படிலாம் வரும்போது நான் உங்களை தலைமையாக ஏற்றுக்கொள்வதிலே எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, உங்கள் தலைமையை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று அறிவித்தார்.
அப்பவே எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. காரணம், அமெரிக்கா போயிருந்த இடத்துல பல இடங்களிலே உதயகுமாரனுடைய நேர்மையை, அவருடைய ஆளுமையை, அவருடைய கல்வி அறிவை, அவருடைய பொது அறிவை சக நண்பர்களோடு நான் உட்கார்ந்து பேசுவதற்கான வாய்ப்பு கிடைத்தது. ஏற்கனவே கூடங்குளம் அணு உலை எதிர்ப்பு போராட்டத்தில் அவர் அழைத்த என்பவர்களே அந்த மக்களோடு நானும் சென்று பேசி அவரோடு அந்த அன்பை, அந்த நட்பை நான் வளர்த்து கொண்டேன். அவருடைய தொடக்கம் இன்னும் நாளை இணைய இருக்கிற வேனரசன், ஆவல் கணேசன், இன்னும் பல தோழமைகள் சிறு சிறு அமைப்புகளின் ஊடாக இந்த ஒரு நல்ல ஒரு கூட்டத்தை, நல்ல ஒரு நண்பர்களை, நல்ல ஒரு அண்ணன்களை, நல்ல ஒரு சகோதரர்களை அணி சேர்த்திருக்கிறது. இதை ஆற தழுவி அன்புகரம் நீட்டி அரவணைத்து இந்த மதுரை மண்ணிலிருந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய இந்த பயணம் தென் மாவட்டத்தில் இனி எல்லா மக்களிடையும் எந்த புரிதொரு தமிழ்ச்சாமியிடத்திலும் முரண்பாடு இல்லாமல், எந்த ஒரு மழை மொழி வழி சிறுபான்மை மக்கள் நம் எதிரியாக நிறுத்தி கொள்ளாமல் நாம் மக்களுக்கு செய்ய வேண்டிய பணிகளை மிகச்சிறப்பாக திட்டமிட்டு நாம் பணியை நாம் செய்வோம் என்று சொன்னார். நான் சொல்லியிருக்கேன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் தமிழ்நாட்டினுடைய ஆட்சி அதிகாரத்தில் யார் அமர வேண்டும் அமரக்கூடாது என்பதை தீர்மானிக்கக்கூடிய கட்டமைப்புள்ள ஒரு அரசியல் கட்சியாக நாம் கட்டமைப்பு பணிகளை மேற்கொள்ளுவோம். நமக்கான இலக்கு என்பது இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று தமிழக வாழ்வுரிமை கட்சி இலக்கை நோக்கி திட்டமிட்டு பயணிப்போம். இதுவரையிலும் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் பயணித்த எந்த தொண்டனையும் தனி மனித கடனாளியா ஆக்க விடாமல், என் கட்சிக்காக நிதியை வசூல் செய்து தாருங்கள் என்று அவர்களை நிர்பந்திக்காமல், நானும் எந்த பொதுத்துறை கார்பெட்டு பெரும் முதலாளிகளிடமிருந்து என் சுயமரியாதையை தன்மானத்தை அடகு வைத்து காசு கை நீட்டி வாங்காமல், என் கட்சி தோழர்கள் ஏற்கனவே இருந்த தோழர்களுடைய பங்களிப்போடு உழைப்போடு, நான் என் குடும்பத்தினுடைய உறவுகள் கொடுக்கிற பங்களிப்போடு, என் நண்பர்கள் கொடுக்கிற உதவிகளோடு இந்த பதிமூன்று ஆண்டு காலம் இந்த கட்சியை மிக வெற்றிகரமாக தமிழ் சமூகத்தின் போராட்ட களத்தில் என்னுடைய பங்களிப்பை காத்திரமாக நான் பதிவு செய்திருக்கிறேன். இனி பொருளாதார வசதி உள்ள என்னுடைய வெற்றி போன்றவர்கள், திரைப்படத்துறை விடுதலை போன்ற வசூல் படத்தை சாதித்திருக்கு இணை இயக்குநராக பணியாற்றி லட்சக்கணக்கத்துல சம்பளம் வாங்குற எங்க ஜெகதீசன் பாண்டியன் போன்றவர்கள், கட்டிடத்துறையிலே இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு தொழிலை செய்து கொண்டிருக்கிற என் புகழேந்தி மாறன் போன்றவர்கள், நம்முடைய சொந்தமாக நம்முடைய ஆயுர்வேதி சித்தா மருந்துகளையும் யுனானி மருந்துகளையும் இன்றைக்கு தொழிலை தொடங்கி நடத்தி வருகின்ற அண்ணன் நம்முடைய தனம் தனம் தனசேகரன் போன்றவர்கள், இவங்கெல்லாம் வந்து எனக்கு கொடுக்க வேணாம், தமிழ்நாடு முழுக்க பயணிக்கிறதுக்கு என்கிட்ட கேட்காம இருப்பாங்க, எனக்கு நிம்மதியா இருக்கும். ஏன்னா ஏற்கனவே ஏற்கனவே நாம் தமிழ் கட்சியிலிருந்து வந்த பல தம்பிமார்கள் யாரும் என்கிட்ட கேட்கல. ஆனா அவங்களுடைய கடந்து வந்த பாதை இந்த தமிழ் தேசியத்திற்காக அந்த தேசித்த தமிழீழ தேசிய தலைவன் பிரபாகரனை தலைவராக ஏற்றுக்கொண்டு தங்கள் இதயத்தில் வச்சு பூஜித்து அவர்கள் செய்த தமிழ் தேசிய அரசியலுக்காக வீடு, நிலம், தாலி, அண்ணா கொடி, வெள்ளி ஒன்னு கூட விடல, ரத்தத்தை கூட யூனிட்டா எடுத்து வித்தவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அப்படியெல்லாம் இந்த கட்சியை, அந்த இயக்கத்தை வளர்த்தெடுத்த எண்ணற்ற தம்பிமார்கள். ஒன்றை மட்டும் திரும்பவும் இந்த மேடையிலே நான் சொல்லுகிறேன். அருமை என்னுடைய அருமை சகோதரர்கள் வெற்றிமாறனாக இருக்கலாம், மேடையிலே வீற்றிருக்கிற எந்த ஒரு தமிழ் சமூகத்தின் ஆளுமையாக இருக்கலாம், யாரையும் நான் கட்டாயப்படுத்தி எனக்கு என் கட்சிக்கு வந்துருங்கன்னு சொல்ல, நாம் தமிழர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட உடனே வெளியேறிய உடனேயே கல்யாண சுந்தரமும் ராஜீவ்காந்தியும் என்னிடத்தில் வந்து பல மணி நேரம் பேசினார்கள். அவரிடத்திலே கட்டாயப்படுத்தி நீங்கள் என்னோடு தான் இணைய வேண்டும் என்று சொல்லவில்லை. உங்களுக்கு எது நியாயம் என்று படுகிறதோ, இப்போது இருக்கிற உங்கள் கடன், உங்கள் பிரச்சனை, குடும்ப உளவியல் இதையெல்லாம் சார்ந்து இன்றைக்கு ரெண்டு பெரிய கட்சிகளை சேர்ந்து நீங்கள் உங்களை வளர்த்துக் கொள்ளுங்கள், நீங்கள் ஆளாகி உங்கள் குடும்பத்தை காப்பாற்றுங்கள். எங்கிருந்தாலும் இதே உணர்வோடு தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரன் தான் எனக்கு தலைவன் என்கிற எண்ணத்தோடு பணி செய்யுங்கள் என்று வாழ்த்தி அனுப்பினேன். அவர்களை கட்டாயப்படுத்தல, நிர்பந்தப்படுத்தல. வாய்ப்பு இருந்தால் வேறு எங்கேயும் உங்களுக்கு உரிய அங்கீகாரமும் உரிய பதவிகளும் கிடைக்கவில்லை என்று சொன்னால் உங்கள் அண்ணன் இருக்கிறேன், உங்கள் சகோதரர் இருக்கிறேன், எந்த நேரத்திலும் உங்களை கட்டிப்பிடித்து ஆறுதலை அணைத்துக் கொள்வதற்கு நான் இருக்கிறேன், சென்று வாருங்கள் என்றுதான் அணைத்தேன். அப்படிதான் வெற்றி குமரன்கிட்டே ரெண்டு வருஷமா அவரு உளவியல் ரீதியா நீக்கப்பட்டு அமைதி காத்த போது கூட, என்ன வெற்றி ரெண்டு வருஷம் காத்துட்டு கிடக்குற, உங்க அண்ணன் திரும்பி கூப்பிடுவாருன்னு, இன்னொரு அண்ணன் நான் இருக்கிறேன் வந்து கட்டாயம் சேரு அப்படின்னு நான் சொல்லலை. ஆனால் அவருக்கு இன்னொரு அண்ணன் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையில் தான் என்னை வந்து அவர் கைப்பிடித்திருக்கிறார். ஜெகதீஷ் பாண்டியன் எனக்கு இருபது ஆண்டு காலமா பழக்கம். நான் முதல் முறை எம்எல்ஏ ஆன போது அண்ணன் அறிவுமதி அண்ணன் ஜெகதீஷ் பாண்டியன் சீமானையும் ஒரே காலத்தில் தான் எனக்கு அறிமுகம் செய்தார். ஆனா ஜெகதீஷ் பாண்டியனுக்கு நான் ஒரு பைசா கொடுக்கல. யாருக்கு கொடுத்தன்றது ஜெகதீஷ் பாண்டியனுக்கு தெரியும். அவர் தான் உதவியாளர், அவர் தான் எல்லாமும் அவர் தான். அதனால நான் எதையும் செய்வதை சொல்லி காட்டுகின்ற பழக்கம் இல்லை. ஆனால் அதை மனதில் வைத்துதான் ஏற்கனவே இவர்கள் தலைவராக ஏற்றுக்கொண்ட அந்த தலைமை இதுவரையிலும் பொது வெளியில் என்னை குறித்து ஒரே ஒரு வார்த்தை கூட அவர் தவறாக பேசவில்லை. ஆனால் அவரை தலைவராக ஏற்றுக்கொண்ட தம்பிமார்கள் பேசுகிறார்களே, அது யாரால் பேசுகிறார்கள் என்கிற ஒரு ஐயம் எனக்கு இருக்கிறது, எனக்கு இருக்கிறது. ஆனால் நான் ஒருபோதும், இப்ப கூட வெற்றி ஒரு வார்த்தையை சொன்னார். நான் வந்து உட்கார்ந்த உடனே சொன்னேன், வெற்றி இந்த ஒரு வார்த்தை மட்டும் நீங்க தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு. இல்லைண்ணா, அயோக்கியர்களை நாம் அடையாளம் காட்ட வேண்டும், அதற்காக நான் சொன்னேன் என்று சொன்னார். ஆக எண்ணற்ற சுதாகர்லாம் வந்திருக்கிறார், எத்தனை லட்சம் செலவு பண்ணியிருக்கார் அரியலூர் மாவட்டம். எல்லாரையும் என்னால சொல்ல முடியும். ஆனா யாரையும் எங்க பக்கத்து மாவட்டமா இருக்கலாம், இல்லை நான் சேர்ந்த சமூகத்தை சேர்ந்த நாம் தமிழர்ல உழைத்தவர்களா இருக்கலாம், பொறுப்புகளாக இருந்தவர்களா, சாதி பாசத்துல எல்லாம் என்கிட்ட வாங்க, நானே ஒரு தனியா கட்சி நடத்துறேன் அப்படின்னு கூட்டது இல்லை. காரணம், எல்லாம் நல்ல இளைஞர்கள், படித்த இளைஞர்கள், பண்பட்ட இளைஞர்கள், புரிதல் உள்ள இளைஞர்கள் சரியான ஒரு பாதையில் எம் தமிழ் தேசிய தலைவனை தூக்கி பிடிக்கிறார்கள். பிடிக்கட்டும், அவர்களுக்கு என்ன உதவி செய்யணும் அதை நம்ம செய்வோம் அப்படி என்று செய்துதான் நான் அழகு பார்த்தேன். அதைத்தான் இங்கே நம்முடைய ஜெகதீஷ் பாண்டியன் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னார்கள். ஆக அந்த அளவிலே என்னை பொறுத்தவரையில் இந்த தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கத்திலே இருக்கிற இந்த தலைவர்கள், ஏற்கனவே அண்ணன் உதயகுமாரன், இன்னும் இணைய இருக்கின்ற தம்பிமார்கள், ஏற்கனவே சென்னை பத்திரிகையாளர் சந்திப்பிலே அறிவித்திருக்கிற கண்ணதாசன் உள்ளிட்ட தம்பிமார்கள், சின்ன சின்ன அமைப்பு, ஊருக்கு ஒருத்தவங்க ரெண்டு பேரு அல்லது தொகுதிக்கே ஒருத்தவங்க ரெண்டு பேர் இருந்தாலும் கூட அவங்க தூய தமிழ் தேசியத்திற்காக, தமிழீழ தேசிய தலைவருக்காக இந்த தமிழ் நிலத்தில் சமரசமற்று களமாடக்கூடிய எண்ணற்ற தம்பிமார்கள் இங்கு வந்து அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களை அனைவரையும் அன்போடு வரவேற்று இருகரங்கூப்பி வணங்கி கட்சியிலே இணைத்துக் கொண்டு நாம் அனைவரும் சேர்ந்து ஒரு கூட்டு முயற்சியாக கலந்து ஆலோசனை செய்து அடுத்தடுத்த அடிகளை மிக நிதானமாக மிக சரியாக நாம் திட்டமிட்டு எடுத்து வைப்போம். மிகச்சிறப்பாக திட்டமிட்டு மிகச்சிறப்பாக ஒழுங்கு செய்து இன்றைக்கு இந்த இணைப்பு விழாவை அதிகாரப்பூர்வமாக இன்றைக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைந்து இந்த மதுரை தென்மண்டலத்தில் இந்த மண்ணில் இப்படி ஆயிரக்கணக்கான புதிய உறவுகளும் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் வருகை தந்து இந்த கட்சியை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவதிலே பங்கெடுத்து தோள் கொடுத்து துணை நின்று உதவி புரிந்த அத்தனை உறவுகளுக்கும் வெற்றிக்குமரனுடைய அழைப்பில் வருகை தந்த அனைத்து உறவுகளுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.